அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? கள்ளுண்ணாமை என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறள் என்ன சொல்றாருன்னா, நாம எது செய்தாலும் நம்ம தாய் வந்து நம்மளை வெறுக்க மாட்டார். தன்னுடைய குழந்தை ஏதாவது தவறு செய்துட்டு வந்தால் கூட, மனசுல வருத்தமா இருந்தால் கூட நம்மளை வெறுக்க மாட்டார். நம்ம குழந்தையாச்சே, நம்ம பையனாச்சே. ஆனா தகாத செயல்களை செய்கிற குழந்தைகளை கூட தாய் வெறுக்க மாட்டாள். நீ தண்ணி அடிச்சுட்டு போய் அம்மாட்ட போய் நின்று பேசுறான்னு, ஏ அம்மா என்ன அப்படின்னு கேட்டா அப்ப என்ன முகம் சுளிப்பாள். அவளுக்கு கூட, நம்மை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய்க்கு கூட போதை போட்டு கொண்டு வந்தால் பிடிக்காது. அப்படின்னா கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கமும் இவற்றில் சிறந்த சான்றோர்கள் நிலை என்னாகும் கேட்கிறார் வள்ளுவர். ஏண்டா உங்க அம்மாவே ஒத்துக்க மாட்டேன்றா, நீ தண்ணி அடிச்சுட்டு வந்தா அவளே முகம் சுளிக்கிறாள் என்றால் அறிவுடைய சான்றோர்கள் எப்படி அவரை பற்றி என்ன சொல்லுவது? இவனு அருமையா கேட்கிறாரு பாருங்க. உங்க அப்பா ஒத்துக்குவாராடா, உங்க அம்மா ஒத்துக்குவாராடா, நீ தண்ணி அடிச்சுட்டு பிறண்டா? எவ்வளவு தப்புனாலும் அம்மா வந்து விடமாட்டாங்க, நம்மளை அரவணைச்சுக்குவாங்க. ஆனா தண்ணி அடிச்சுட்டு வந்தா பிடிக்காது. ஐயோ மகன் தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டாளே என்று முகம் சுளிப்பாள், முகத்தை வெறு வெறுப்பாள், அவளுக்கு பிடிக்காது. அப்போ அப்படின்னா அம்மாவுக்கே பிடிக்கலன்னா அறிவுடையவர்கள் எப்படி? ஒரு கேள்வி கேட்கிற. அப்போ கட்டாயம் அவங்களுக்கு பிடிக்காதுன்னு பொருள். எப்படி? நீ வந்து கள் குடித்து விட்டு வந்தால் எல்லா குற்றங்களையும் பொறுத்து கொள்ளக்கூடிய தாய் இந்த கள் குடிக்கிற குற்றத்தை பொறுக்க மாட்டாள். தாயே பொறுக்க மாட்டாள் என்றால் அறிவுடைய சான்றோர்கள் நிலை என்ன ஆகும் கேட்கிறார் வள்ளுவர். அப்படின்னா என்ன? சான்றோர்கள் கொஞ்சம் கூட ஒத்துக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். என்ன சொல்றாரு பாருங்க. ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதல் என் என் மற்ற சான்றோர் முகத்துக்களி. என்ன சொல்றாருன்னா, ஈன்றாள்னா நம்மை பெற்றெடுத்த தாய். தாயின் முன்னால் அவள் என்ன தவறு செய்தாலும் அவள் நம்மை வெறுக்க மாட்டாள். அப்படிப்பட்ட தாய் கூட நாம் கள் குடித்து விட்டு வந்தால் வெறுப்பாள். ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் அவளுக்கு துன்பம் தரும். தன்னுடைய தாயின் முன்னால் குடித்து விட்டு வந்து நின்றால் ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதல், பெற்றவளுடைய முகத்திற்கு நேராக நாம் கள் குடித்து விட்டு வந்தால் அவளுக்கு இன்னாதல், இன்னான்னா துன்பம், அவளுக்கு துன்பத்தை தரும். எந்த தவறு செய்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தாய் கள் குடித்து வருபவனை ஏற்றுக்கொள்ள மாட்டால் அவளுக்கு துன்பத்தை தரும் என்றால், என் என் என்றால் என்றால் மற்ற சான்றோர் முகத்துக்களி. களினா கள்ளு குடிச்சு அதனால் வரக்கூடிய இன்பம். சான்றோர் முகத்தினா அறிவுடையோர்களுடைய முன்பு, அவருடைய முகத்தின் முன்பு நீ குடித்து விட்டு வந்து நின்றால், ஆஹா அருமையான பையன்பா, நல்லா தண்ணி அடிச்சுட்டு வந்துக்கிறப்பா அப்படின்னு இந்தா போய் இன்னொரு ஒரு கோழை சாப்பிடு அப்படின்னு கொடுப்பாரா? பெற்ற தாயே வந்து மனம் சுளிக்கிறாள், பெற்ற தாயே தாய்க்கே துன்பம் ஏற்படுகிறது என்றால் சான்றோருடைய நிலை என்ன ஆகும்? உன்னை துச்சமா மதிப்பாங்க, உன்னை முழுசா வெறுப்பாங்கன்னு பொருள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதல் என் மற்று சான்றோர் முகத்து களி. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களை நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.